Hi friends, I welcome all of you to Ranjis Flavours.
நம்ம நார்மலாக இன்ஸ்டன்ட் ரைஸ் noodles செய்யும்போது எலுமிச்சை சேவை ஆர் தேங்காய் சேவை ஆர் உளுந்து சேவை எல்லாம் செய்வோம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது புளி சேவை அண்ட் தயிர் சேவை.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த ரெசிபி புளி சேவை அண்ட் தயிர் சேவை. இது இன்ஸ்டண்ட்டாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த ரைஸ் நூடுல்ஸில் நான் ப்ரீமிக்ஸ் புளியோதரை ப்ரீமிக்ஸை கலந்து இந்த புளி சேவை நான் இப்போ இன்றைக்கி செய்ய போகிறேன்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து ஒரு டீஸ்பூன் Oil, கொஞ்சம் சால்ட் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன்.
இப்போ இதில் இந்த இன்ஸ்டன்ட் ரைஸ் நூடுல்ஸை எடுத்திருக்கேன். இப்போ அந்த தண்ணி கொதித்ததை எடுத்து இதில் நம்ம விட போகிறோம். அந்த சேவையெல்லாம் நல்லா அதில் முழுகணும், இம்மர்ஸ் ஆகணும். அந்த அளவு தண்ணி விட்டு ஒரு நாலு நிமிஷம் நம்ம அதை மூடி வைக்கணும்.
கரெக்டாக நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம ட்ரெயின் பண்ணிடணும். ஒரு வடிகட்டியில் ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா இதை ஆற வைக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. நான் இந்த பிளேட்டில் போட்டு இதை கூல் பண்ணுறேன். அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்போ தான் அது நல்லா ஆறும். அது ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடணும். செசமி Oil நம்ம அதில் விட்டு அப்போ தான் அந்த noodles ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா செப்பரேட் ஆகி நம்மளுக்கு நல்லா தனித்தனியாக அந்த மாதிரி கிடைக்கும்.
இப்போ இந்த ரைஸ் noodles நல்லா ஆறி இருக்குது, தனித்தனியாக இருக்குது. இப்போ இப்போ வந்து நம்ம புளி சேவை அண்ட் தயிர் சேவை செய்ய போகிறோம். இதில் அந்த பாதி சேவையை நான் தயிர் சேவைக்காக தனியாக எடுத்து வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இந்த புளி சேவை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து புளியோதரை மிக்ஸ் ப்ரீமிக்ஸ் பவுடர் நான் முன்னாடியே செஞ்சுருக்கேன், அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சுட வச்சுருக்கேன்.
இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு நாலஞ்சு ரெட் சில்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அண்ட் பெருங்காய பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்து வறுக்கிறேன். அண்ட் கடலையும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், வறுத்த கடலை, பெருங்காயம் அண்ட் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வறுக்கணும். இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி அண்ட் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ப்ரீமிக்ஸ் பவுடர் அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா வறுத்துக்கணும். அதுலேயே ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம அதை பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம அதை வந்து சேவையில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சேவை வந்து சாஃப்டாக இருக்கும், ட்ரையாக இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி தண்ணி நான் சேர்த்து இதை கொதிக்க விடுறேன். ஆக்சுவல் பேஸ்ட் மாதிரியே இருக்கும்.
இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சேவை நல்லா ஆறி எடுத்து இப்போ நம்ம செஞ்ச இந்த புளி பேஸ்ட்டை நான் இதில் இப்போ சேர்க்குறேன். சேர்ந்து நல்லா புளி சேவை செய்யறதுக்கு நல்லா அதை கலந்து விடணும். எல்லா பேஸ்ட்டும் எல்லா இடத்துலையும் சேவையில் படுற மாதிரி நம்ம செய்யணும். இதில் முக்கியமாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், இந்த புளி பேஸ்ட்டை கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேவை வந்து நல்லா கூலாக இருக்கணும். அப்புறம்தான் நம்ம இதை சேர்க்க முடியும். நம்ம புளி சாதம் எப்படி இருக்குமோ அதை விட இன்னும் டேஸ்டியாக இருக்கும் இது இந்த புளி சேவை. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அண்ட் கருவேப்பிலையும் சேர்த்து நான் இதை கலக்கிறேன். நல்லா கலந்து விட்டாக்க அண்டு ஊறினதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் இந்த தடுக்கா செய்யும்போது நான் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுருக்கேன். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்தாச்சு. கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது, நான் அதனால் உப்பை கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போட்டு கலக்கிறேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறது ரெடிமேட் ப்ரீமிக்ஸ் புளியோதரை பவுடர். ஆனால் நீங்கள் வந்து புளிக்காய்ச்சல் வீட்டில் இருந்ததுன்னா அதையே நீங்கள் கலந்து புளி சேவை செய்யலாம்.
இப்போ நம்ம Thayir sevai செய்ய போகிறோம். தனியாக எடுத்து வச்சுருக்கிற ரைஸ் நூடுல்ஸை நான் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். அதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கெட்டி தயிராக நான் இப்போ இதில் விட்டு கலக்க போகிறேன். தயிர் வந்து கெட்டியாக இருந்தால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இன்னொன்று ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம கலக்கும்போது ரொம்ப மெதுவாக கலக்கணும் அந்த சேவையோட. அந்த இதுலேயும் இந்த சேவை வந்து நம்ம கலக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கூலாக இருக்கணும். அப்புறம்தான் நம்ம அந்த தயிரை இதில் கலக்கணும். அப்போ தான் அந்த சேவை வந்து ஊறினதுக்கப்புறம் தனித்தனியாக நம்மளுக்கு இருக்கும், இல்லாட்டா சேர்ந்துன்றோம். ஸோ இப்போ இந்த தயிரை விட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கோம். இப்போ இதில் தாளிக்கணும்.
இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்து அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு அண்ட் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டு அதில் இஞ்சி, ரெட் சில்லி, பச்சை மிளகா அண்ட் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அதை வறுத்துக்கணும். வறுத்து இந்த சேவையில் நம்ம மேலே போட போகிறோம்.
இப்போ தயிரில் கலந்து வச்ச சேவை மேலே இந்த தடுக்காவை நம்ம போட போகிறோம். இது எல்லாமே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இதை போட்டு கொஞ்சம் மெதுவாக நம்ம அதை கிளறி விடணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து உங்ககிட்ட மாதுளம் முத்துக்கள் இருந்ததுன்னா அது கூட நம்ம போடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மாதுளம் பழத்தோட இது சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ தயிர் சேவையும் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதை தனி பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. நீங்கள் இதை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எந்த சேவை செஞ்சாலும் தயிர் சேவையும் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உங்ககிட்ட புளிக்காய்ச்சல் பேஸ்ட் இருந்ததுன்னா அதையும் நம்ம யூஸ் பண்ணி இந்த புளி சேவையும் அண்ட் தயிர் சேவையும் செய்யலாம். உங்கள் எல்லாருக்கும் இந்த ப்ரிப்பரேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபீட்பேக் தான் எனக்கு ரொம்ப important. Thank you so much. We will meet very soon. Bye.